கர்ணா இந்துமதி சீரியல்லேருந்து சூப்பரான ப்ரோமோ வந்திருக்கு. நம்ம அதை பற்றி தான் இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்துமதி பார்த்தோம்னா கர்ணாவுக்கு பாலில் தூக்கத்துக்காக வந்து டேப்லெட் கொடுத்துட்டு அவங்க அங்கேருந்து ஜெயந்தியும் இந்துமதியும் வந்து உஷாரணியை வந்து பார்க்கறதுக்காக அவங்க கிளம்புறாங்க. அப்போ ஜெயந்தியும் இந்துமதியும் கிளம்பும்போது கரெக்டாக திவாகர் வந்துருந்தாங்க. வந்ததுமே ரெண்டு பேரும் இப்போ எங்கே போறீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஐயோ இவன் நம்மளை பார்த்துட்டானா அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி வந்து இப்போ என்ன பண்ணுறதுக்கு இந்துமதி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ வந்து பார்த்தோம்னா இந்துமதி வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, மாப்பிள்ளை வந்து பேச்சுலர் பார்ட்டி வச்சிருக்கிறாங்க, அவங்க வந்து சாப்பிட்றதுக்காக இந்த மாதிரிக்கெல்லாம் பொருள்லாம் கேட்டாங்க, அதை கொடுக்கறதுக்காக தான் நாங்கள் போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சமாளிக்கவும், அப்படின்னா நீ போ, எதுக்காக நீ போற அப்படின்னு சொல்லிட்டு ஜெயந்தி நீ வா அப்படின்னு சொல்லி திவாகர் அழைச்சிட்டு போகவும் ஜெயந்திக்கு என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஐயோ இந்துமதி இப்போ தனியாக ஆயிட்டாலே இப்போ என்ன பண்றதுக்கு, இந்துமதி நீ எப்படியாவது வந்து உஷாரணி மேடத்தை போய் பாத்துரு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க செய்கை காட்டவும் இந்துமதியும் வந்து சரியாக்கா அப்படின்னு சொல்லிட்டு இந்துமதி அங்கேருந்து கிளம்புறாங்க. அப்போ கேட்டு கிட்ட போனோம்னா கண்டிப்பா நம்ம வந்து கிருபாவோட ஆள்கிட்ட மாட்டிக்கிடுவோம்னு சொல்லிட்டு அவங்க காம்பவுண்டு சவரை தாண்டி போயிடலாம்னு சொல்லிட்டு அவங்க பாக்குறாங்க. காம்பவுண்டு சுவர் பார்த்தோம்னா ரொம்பவே ஹைட்டா இருக்குது, எப்படி நம்ம போக முடியும்னு சொல்லிட்டு இருக்கும்போதே அங்க பார்க்கும்போது ஒரு ஏணி இருக்கவும் சரி இது மேலே ஏறி நம்ம போயிடலாம்னு சொல்லிட்டு இந்துமதி அந்த ஏணி மேலே ஏறுதாங்க. ஏறும்போது காலை வந்து யாரோ பிடிக்கிற மாதிரி இருக்குது. உடனே இந்துமதி வந்து யாருன்னு சொல்லி பாக்குறாங்க. பார்த்தோம்னா கர்ணா தான் அங்க வந்து இந்துமதியோட காலை பிடிச்சு தடுத்து நிறுத்திட்டு இருக்கவும் இதை கொஞ்சம் கூட எதிர்பார்க்காத இந்துமதி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமா நீ இப்ப எங்க இருந்து மதில் சுவரை தாண்டி போக போற அப்படின்னு சொல்லி இந்துமதிட்ட கேட்கும்போது, ஐயோ இவன் வந்து இன்னும் தூங்கலையா என்ன, இவனுக்கு தான் நம்ம பாலில் வந்து அந்த டேப்லெட் வர கலந்து கொடுத்தோம், ஆனாலும் இவன் தூங்காம இங்க வந்து நின்றுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே அவங்க கர்ணா வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்ன நான் தூங்கிட்டேன் அதனால எஸ்கேப் ஆயிடலான்னு பாத்தியா என்ன, இங்க பாரு இது நான் கர்ணாவாக்கும், என் கண்ணுல இருந்து யாருமே தப்பிட முடியாது. சித்ராவோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்ததுக்காக நீ என்னமோ திட்டம் போட்டு இந்த காம்பவுண்டு சுவரை நீ தாண்டி போக போற, அதுதானே உன்னுடைய திட்டம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் இப்போ நீ எதுக்காக காம்பவுண்டு சுவரை தாண்டி நீ யாரை பார்க்கறதுக்காக போறேன்னு எனக்கு இப்போ தெரிஞ்சாகணும் அப்படிங்கும்போது உடனே இந்துமதி சொல்லிட்டு இருக்கிறாங்க, இங்க பாரு நான் அதுக்கெல்லாம் ஒன்றும் வரல அப்படிங்கும்போது அப்போ இந்த நேரத்தில் எதுக்காக இங்கே வந்திருக்கிற அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், நான் எதுக்காக வரேன் அதையே நான் உங்ககிட்ட சொல்லணுமா என்ன அப்படிங்கவும், இங்க பாரு நீ வந்து ஏதோ வேலையை பார்க்க போறதா இருந்தா நீ கேட்டு வழியோட போயிருக்கலாம், ஆனா நீ கேட்டு வழியோட போகாம காம்பவுண்டு சவரை குதிச்சு போறதுக்காக இருந்திருக்கிற அப்படின்னா என்ன அர்த்தம், ஏதோ கிரிமினல் பண்ண போறதுன்னு அர்த்தம், ஏதோ வந்து தப்பான வேலை செய்ய போறதுக்காக தான் நீ இந்த மாதிரிக்கு யாருக்கு தெரியாம காம்பவுண்டு சவரை எட்டி குதிச்சு போறதுக்காக நீ இருந்திருக்கிற, அதுவும் என்னை தாண்டி தான் நீ போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஐயோ இவங்கிட்ட வசமா மாட்டிக்கிட்டோமே, இப்ப இவன் பேசியே நம்ம உயிரை வாங்கிடுவானே, இப்ப என்ன பண்றதுக்கோ தெரியல அப்படிங்கும்போது ஒழுங்கு மரியாதையே வா அப்படின்னு சொல்லிட்டு கர்ணா வந்து இந்துமதி கையை பிடிச்சிட்டு அவங்க இழுத்துட்டு போகவும், அது மட்டும் இல்லாம திவாகரனோட போனை எடுத்தது நீ தான், அது மட்டுமா நீ வந்து அந்த அதிகாரிக்கு போனை பண்ணி சித்ராவோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்ததுக்காக நீ தானே போனை பண்ணியிருக்கிற அப்படிங்கும்போது என்னது நானும் பார்த்துட்டு இருக்கிறேன், எல்லா தப்பையும் என் மேலேயும் சுமத்திக்கிட்டு இருக்கிற, இதெல்லாம் நீ பாத்தியா என்ன அப்படிங்கும்போது, இங்க பாரு சித்ராவோட கல்யாணத்தை தடுத்து நிறுத்துன்னு சொல்லிக்கிட்டு நீ தான் வந்து குறிக்கோளோட அலைஞ்சிட்டு இருக்கிற, அதனால நீ தான் இது எல்லாத்தையுமே செஞ்சிருக்கணும், நீ எதுவும் பண்ண முடியாது, காலையில விடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க ரெண்டு பேருக்கும் கல்யாணம் நடக்க தான் போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் உடனே இந்துமதிக்கு என்ன பண்ணுதுன்னே தெரியல. இந்துமதி வந்துருந்தாங்க. அடுத்ததா பார்த்தோம்னா ஜெயந்தி வரவும் இந்துமதி என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், அதுதான் என்ன ஒருத்த ஃபாலோ பண்ணிட்டே இருக்கிறான் அந்த கர்ணா, அவன் இந்த மாதிரிக்கு வந்து என்னை கையங்கலமா பிடிச்சிட்டாங்க அப்படிங்கிறாங்க. ஐயோ என்ன சொல்ற இந்துமதி அப்படிங்கும்போது, ஆமாக்கா இதுவும் சொதப்பல முடிஞ்சு போச்சு அப்படிங்கிறாங்க. அப்ப இப்போ என்னதான் பண்றதுக்கு அப்படிங்கவும் அடுத்ததான் என்கிட்ட ஒரு பிளான் இருக்கு அப்படின்னு இந்துமதி சொல்லும் போது என்ன பிளான் அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், பேசாம வந்து கதிரை நம்ம இங்க இருந்து தூக்கிட்டு போயிட வேண்டியது அப்படிங்கிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிற, அந்த கதிரை நம்ம தூக்கிட்டு போறதுக்கா, அதெல்லாம் நடக்கிற காரியமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அக்கா அவன் என்ன முழிப்ப முழிச்சு இருக்கும் போது தான் தூக்கிட்டு போக போறோம், அவனை தூங்க வச்சு தூக்கிட்டு போயிட வேண்டியதுதான், மாப்பிள்ளை இருந்தா தானே கல்யாணம் நடக்கும், மாப்பிள்ளையே மண்டபத்தில் இல்லைன்னா எப்படி கல்யாணம் நடக்கும் அப்படிங்கும்போது நீ சொல்றதெல்லாம் சரிதான், ஆனா அது நம்மளால எப்படி பண்ண முடியும் அப்படிங்கும்போது உடனே வந்து பார்த்தோம்னா அவங்க இந்துமதி வந்து பாண்டிக்கு ஃபோன் பண்ணவும் பாண்டியும் வந்து சொல்லு இந்துமதி அப்படிங்கிறாங்க. அப்ப இந்துமதி வந்து தன்னுடைய பிளானை சொல்லவும் இது கிட்டதுமே பாண்டி அதிர்ச்சி அடைகிறாங்க. ஆமா கதிர் இந்த மாதிரிக்கு நான் தூங்க வச்சு நான் வந்து ஒரு இடத்துல அடைச்சு வச்சிருந்தேன், அங்க இருந்து நீ எப்படியாவது தூக்கிட்டு போயிரு அப்படிங்கிறாங்க. ஐயோ நீ சொல்லும் போது எனக்கு பயமா இருக்குது, நான் வந்து கிருபா திவாகர் இருக்கட்டும் கர்ணா கிட்ட மட்டும் மாட்டிக்கிட்டோம்னா அவ்வளவுதான், என்ன உயிரோடையே அவன் வந்து கதையை முடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், இங்க பாரு இந்த உதவி பண்ண மாட்டே அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், வேற என்ன பண்றதுக்கு பண்ற சரி வார அப்படின்னு சொல்லிட்டு இருக்கோம். உடனே அடுத்து பார்த்தோம்னா இந்துமதி வந்து ஜெயந்தி கிட்ட சொல்றாங்க, அக்கா கதிரை நம்ம இந்த மாதிரிக்கு பிளான் பண்ணி அவனை தூங்க வச்சிட வேண்டியது அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து ஜெயந்தி சரி அப்படிங்கிறாங்க. அடுத்து கதிர் இருக்க ரூமுக்கு இந்துமதியும் ஜெயந்தியும் ஒரு கட்டை எடுத்துட்டு போறாங்க. அப்ப கதிர் வந்து ரெஸ்ட் ரூம்ல இருக்கவும், அக்கா அவன் ரெஸ்ட் ரூம்ல தான் இருக்கிறான் போலுக்கு, வாங்க நம்ம ஒளிஞ்சுக்கிட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் ஒளிஞ்சிருக்கவும் கதிரும் வந்து ரெஸ்ட் ரூம்ல கதவை திறந்துக்கிட்டு வெளியே வராங்க. உடனே வந்து கதிர் அடிக்கிறதுக்காக கட்டையை ஓங்கும் போது கதிர் வந்து திரும்பி பார்த்துருந்தாங்க. பார்த்ததுமே உடனே வந்து என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இந்துமதி பலார்னு ஒரு அறையை விடுறாங்க கட்டையை வச்சு. அதுல பார்த்தோம்னா அப்படியே அவங்க கீழே விழுந்துடவும் அடுத்ததாக பார்த்தோம்னா அவங்க வந்து கர்ச்சிப்பில் ஒரு ஸ்ப்ரேயை வந்து அடிச்சிருக்கிறாங்க. அந்த ஸ்ப்ரேயை அடிச்சதுமே கர்ச்சிப்பை தூக்கி அவங்க கதிரோட மூக்குல வைக்கவும் கதிர் அப்படியே தூங்கிருந்தாங்க. உடனே ஜெயந்தி சொல்றாங்க, இந்துமதி உன் கைவசம் நிறைய வேலை இருக்கு போலுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும், அக்கா வேற என்னக்கா பண்றதுக்கு, சித்ராவோட கல்யாணத்தை நம்ம வந்து தடுத்து நிறுத்தணும், அவ வாழ்க்கையை காப்பாற்றணும், அதனால இதெல்லாம் நான் கத்துக்க வேண்டியதா போச்சு அப்படின்னு சொல்லவும், சரி காக்கா நீங்க அவன் காலை பிடிங்க நான் தலையை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்னது நான் போய் இவன் காலை பிடிக்கிறதா, அதெல்லாம் முடியவே முடியாது அப்படிங்கும்போது, சரிந்தாக்கா நானே அவன் காலை பிடிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க இந்துமதி பார்த்தோம்னா கதிரோட காலை பிடிக்கிறாங்க. அதே மாதிரிக்கு வந்து ஜெயந்தி வந்து அவங்க தலையை பிடிச்சி ஒரு ரூம்ல கொண்டு போய் அடைச்சி வச்சிருந்தாங்க. அடைச்சி வச்சுக்கிட்டு பாண்டிக்கு ஃபோன் பண்ணவும் பாண்டியும் சரி நான் வார அப்படிங்கிறாங்க. அடுத்து இங்க பார்த்தோம்னா வந்து கிருபா வந்து கர்ணா கிட்ட சொல்லிட்டு இருக்கிறாங்க, இந்த மாதிரிக்கு ஆசிரமத்தில் உள்ளவங்களுக்கெல்லாம் வந்து நம்ம சாப்பாடு கொடுக்கணும், அவங்க எல்லாம் வந்து இப்போ கொஞ்ச நேரத்துல மண்டபத்துக்கு வந்துருவாங்க, அவங்களுக்கு நம்ம சாப்பாடு கொடுக்கணும், அதுக்குள்ள ஏற்பாடெல்லாம் நீ பண்ணு அப்படிங்கும்போது உடனே கிருபாவும் வந்து ரொம்ப சந்தோஷப்பட்டுட்டு இருக்கிறாங்க. பரவாயில்லையே அண்ணன் இந்த மாதிரிலாம் நல்ல காரியம் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு அப்போ வந்து பாண்டி இங்க வந்துடவும் உடனே கர்ணா வந்து பாண்டியை பாக்குறாங்க. என்னடா வந்திருக்கிறேன்னு சொல்லி கேட்கும்போது ஏன் நான் கல்யாணத்துக்கு வரக்கூடாதா என்ன அப்படிங்கவும் அப்போ பாண்டி வந்து கர்ணா கிட்ட கேட்டுட்டு இருக்கிறாங்க. ஆமா நீ எங்க கிளம்பி எல்லாம் ஏற்பாடு பண்ற மாதிரி இருக்குது, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் கிருபாவனை வந்து ஆசிரமத்தில் உள்ளவங்களெல்லாம் வரவழைச்சிருக்கிறாரு, அவருக்கெல்லாம் அவங்களுக்கெல்லாம் சாப்பாடு கொடுக்க போறாரு அப்படிங்கும்போது பரவாயில்லையே நீங்க கூட இந்த மாதிரிக்கு நல்ல காரியம்லாம் பண்றீங்களா அப்படிங்கவும் உடனே வந்து பாண்டியை பார்த்து அவங்க கர்ணா வந்து என்னடா பேசிட்டு இருக்கிற கிருபானனை பார்த்து அப்படிங்கும்போது ஐயோ இவங்கிட்ட பேசிட்டோம்னா அவ்வளவுதானே, அதுவும் கிருபாவை பத்தி சொன்னாதான் அவனுக்கு தான் கோவம் வந்துருமான்னு சொல்லிட்டு இருக்கவும் அடுத்தது பார்த்தோம்னா பாண்டி வந்திருந்தாங்க. அப்ப இந்துமதிக்கு ஃபோன் பண்றாங்க, நான் மண்டபத்துக்குள்ள வந்தாச்சு அப்படிங்கும்போது உடனே இந்துமதியும் வந்து கதிரை எப்படியாவது தூக்கிட்டு போகணும் அப்படிங்கும்போது எப்படி நான் தூக்கிட்டு போக முடியும் அப்படிங்கிறாங்க. அப்ப இந்துமதி வந்து ஒரு பிளானை சொல்றாங்க, கதிரை மண்டபத்துல இருந்து எப்படி தூக்கிட்டு போறாங்க போறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்க்கலாம்.